வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஒரு ஒரு வியாபாரியின், அதாவது ஒரு வார்த்தை வியாபாரியின் அல்லது கொஞ்சம் அரசியல் பேசிவிட்டு அந்த அரசியலுக்காக நிறைய அளவு பணத்தை சம்பாதிக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் இந்த கைமாற்றி விட்டால் காசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற ஒரு நபரை தான் நம்ம பற்றி இப்போ அவரை பற்றி தான் பேச இருக்கிறோம். குறிப்பாக நான் இந்த காணொளி பதிவினுடைய முகப்பு அதெல்லாம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பேச இருப்பது திரு சவுக்கு சங்கர் குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். சவுக்கு சங்கர் வந்து அதாவது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அந்த ஊழல் வந்த காலத்திலிருந்து அவருடைய சவுக்கு இணையதளம் வந்து பிரபலமானுச்சு. அதன் பிறகு அவருடைய பேச்சு, அவருடைய நடைமுறை அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெ பெருசாக பேசப்பட்டது. அதன் பிறகு வெகு சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் வரும்பொழுது அதிகப்படியாக சவுக்கு சங்கர் வந்து பேசப்பட்டார், ப்ரொமோட் பண்ணப்பட்டார். அதை இல்லாமல் அவர் வந்து கைது செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். இப்படியெல்லாம் நிறைய நடந்தது. குறிப்பாக அவருடைய அவருடைய அந்த அரசியல் பரப்புரை, இந்த ஜி ஸ்கொயர்டு அது குறித்து பேசுனதாக இருக்கட்டும், அதன் பிறகு டிஎம்கேயினுடைய தலைவர் அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் கட்டியிருக்கிற வாட்சி குறித்து பேசுனதாக இருக்கட்டும், எல்லாமே பொதுத்தளத்தில் பொதுமையாக பார்க்கப்பட்டது. ஆனால் நம்ம நம்ம ரொம்ப காலமாக பேசிக்கிட்டு இருக்கிறது தான். ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலையும் அது வந்து ஒரு அரசியலுங்கிறது வந்து ஒரு நேர்மைக்காக அல்லது மக்கள் பணிக்காக அல்லது மக்களினுடைய நலனுக்காக எடுத்து வைக்கின்ற ஒரு கருத்து அல்ல. மாறாக அவர் பேசுகின்ற அரசியல் அவர் ஏற்கனவே வேலை பார்த்த இடங்களில் கிடைக்கின்ற தரவுகளை வைத்து அந்த தரவுகளை பணம் கொடுத்து கூட பெற்று, அந்த பணம் கொடுத்து பெற்ற, அதாவது ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினோம்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்னா அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்போம் இல்லையா, அதே போல் ஒரு தரகர் போல் அந்த வாங்கி அந்த தரவுகளை வைத்து தொடர்புடைய நபர்களை மிரட்டி அந்த மிரட்டின அந்த அந்த நபர்களினுடைய வேல்யூ அல்லது அந்த தரவுகளினுடைய வேல்யூ, அதாவது அதற்குடைய மதிப்பை பொறுத்து பணத்தை மார்க்கெட்டைஸ் பண்ணுறது. இதுதான் அந்த காலத்து தொட்டு இந்த காலம் வரலையும் பண்ணிட்டு வர்றாரு. எதேச்சியாக அவர் மீது அடக்குமுறையோ அல்லது அவர் மீது ஒடுக்குமுறையோ நம்ம அந்த அதிகாரத்தின் தரப்பில் வந்து கட்டவிழ்த்து விடும் பொழுது நம்ம சவுக்கு சங்கரை வந்து அவர் பக்கத்து இருக்கிற நியாயத்தையும் பேசியிருக்கிறோம். ஆனால் அவர் வந்து நியாயத்தின் பக்கம் நின்று பேசினவர் இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியான வரலாறு. இப்போதைக்கு மிக முக்கியமான, அதாவது டாக் ஆஃப் the டே அரசியல் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எனக்கும் நான் புதிதாக தொடங்க இருக்கின்ற அரசியல் கட்சிக்கும் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சிக்கும் தான் போட்டி அப்படிங்கிற போன்ற பதிவு. சரி, பரவாயில்ல. அதாவது எப்பயுமே வந்து நம்ம விமானத்தில் பறக்கிறதுக்கான வாய்ப்பும் வசதியும் இல்லாதவர்கள் விமானம் பறந்து போயிட்டு இருக்கும் பொழுது கொக்கை முட்டை போடு கொக்கை முட்டை போடுன்னு சொல்லி மகிழ்ச்சி அடைஞ்சுக்குவோம். அது கூட ஒரு நாளையில் அது நியாயமான ஆசை. கீழே இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு விமானத்தில் பறக்க வேண்டிய ஆசைங்கிறது ஒரு நியாயமான ஆசை. அந்த ஆசையை வந்து நம்ம என்ன அதாவது வ வளர்ச்சியோ அல்லது தன்னிலை வளர்ச்சியோ அல்லது பொருளாதார வளர்ச்சியோ அடையும் பொழுது போய் எட்டிடுவோம். ஆனால் சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் ஒரு நேர்மையற்ற ஒரு அணுகுமுறையை கொண்டவர்கள், இன்னும் தன்னை நம்பி வந்த தன்னோடது குடும்பத்தாரிடம் கூட ஒரு நேர்மையான அணுகுமுறையை கொள்ளாதவர்களுக்கு இந்த ஆசையெல்லாம் எப்படி நிறைவேறும் அப்படின்னு தெரியல. அது போன்ற ஒரு ஆசை தான் நடிகர் விஜய் அவர்களோடு நான் அரசியல் தளத்தில் நின்று எதிர் நின்று சமர் புரிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேர்தல் வியூகங்களை வகுக்கு கொடு வகுத்து கொடுக்கின்ற ஒரு பணியை நான் செய்ய போகிறேன்னு சொல்லி சற்றேறக்குறைய எடப்பாடி பழனிசாமி தனியாகவே அந்த தேர்தலை சந்தித்திருந்தாலோ அல்லது அவருக்கென்று தனியான அவருடைய சொல் புத்திப்படியே அதை நடந்திருந்தால் கூட ஓரளவு நல்ல ஒரு கூட்டணியை உருவாக்கி ஒரு நல்ல முறையில் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்க முடியும். ஆனால் தன்னை ஒரு அதாவது இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களுக்கு கிடைச்ச ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி தன்னை ஒரு பிரசாந்த் கிஷோ கிஷோருடைய ரெண்டாவது ஆள் மாதிரியையும் நினச்சிக்கிட்டு அஇஅதிமுக அஇஅதிமுகவை பொறுத்தவரையிலையும் என்னென்னா, ஒரே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எதிர் எதிராக பேசணும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிராக பேசணுங்கிற ஒரு ஆள் தேவைப்படுது, அவ்வளோதான். மற்றபடி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுகிறாங்கிறது என்பதை தாண்டி அஇஅதிமுகவை பொறுத்தவரையிலையும் வர்றவனெல்லாம் சேர்த்துக்குச்சு. இப்போ நாச்சியாள் சுகந்தி போனாங்க, அவங்களையும் சேர்த்துக்குச்சு. அப்புறம் நம்ம ஒரு சஞ்சீவிநாதன் அவரு போனார், அவரையும் சேர்த்துக்குச்சு. இன்னும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் சொன்ன மாதிரி அந்த கமலாலயத்தில் தண்ணி கேன் போட வரவனை கூட கூட்டணிக்கு கூப்பிட்ற மாதிரி இங்கே யாரெல்லாம் முரண்பட்டு சமூக தளத்தில் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்குச்சு அதிமுக. அது மாதிரியான ஒரு நபராக கூட சவுக்கு சங்கரை சேர்த்துருந்துருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவிலான தொகையை கொடுத்து இவர் தேர்தல் வியூகத்தை வகுப்பார், இவர் தே தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு மாறுதலை உண்டாக்கிடலான்னு நம்பி மோசம் போனார். ஆனால் இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பெற்ற தொகைக்கு ஈடாக எந்த வேலையும் செய்யலை. மாறாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை கவுத்து விடுற வேலைகள் தான் செஞ்சுருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நட்பு வட்டத்திலையும் சரி, அந்த சோர்ஸ் மூலமும் சரி, எனக்கு தெரிஞ்ச செய்தி என்ன செய்கிறதுன்னா, ஒரு பெரிய அளவிலான தொகையை வாங்கி கொண்ட சவுக்கு சங்கர் அதற்கான வேலை செய்யவில்லை என்றும், அதை அதை பார்த்த ஆத்திரத்தில் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி குரூப்பு தொ எனக்கு தொகையை திருப்பி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும், இன்னும் கூடுதலாக வெளியில் சொல்ல முடியாமல் நிறைய பேர் மன உளச்சான்றியோடு இந்த முறை அஇஅதிமுகவுக்கு வேலை செய்யலை. அஇஅதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளராக இருக்கிறவங்களும் சரி, அஇஅதிமுகவுக்காக வேலை செய்யணும்னு ஒத்துக்கிட்டவங்களும் சரி, அவங்களுடைய உளச்சான்றுபடி வேலை செய்யலை அப்படிங்கிறதையும் திரு எடப்பாடி பழனிசாமி பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதற்கு இடையில தான் தன்னை வந்து இன்னொரு பரிணாமத்தில் காமிச்சு கொள்ள வே காமித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த சவுக்கு சங்கர் அடுத்து விஜய் அவர்களுக்கு எதிராக நான் வந்து அரசியல் தொடங்க போகிறேன், அரசியல் கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டாரு. அதாவது ஒரு சின்ன ஒரு புரோக்கர் வேலை பார்த்து ஒரு மீடியாவை தொடங்கலாம், ஒரு ஓரளவு காசு வாங்கிட்டு ஒரு ஆஃபீஸ் போடலாம், ஆஃபீஸில் ஒரு பத்து பேர் வச்சு வேலை வாங்கலாம், அந்த பத்து பேருக்கான சம்பளத்தை ரெண்டு மாதம் கொடுக்கலாம், நாலு மாதம் கொடுக்காம இருக்கலாம். இல்லை தனக்கு பக்கத்திலே இருக்கிறவங்களெல்லாம் ஒரு அடையாளம் காட்டி அவனுக்கு ஒரு துன்பம்னு இப்போ பிரதீப்புங்கிறவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டிருக்கும் பிரதீப் அவர்களை வந்து நம்ம விடுதலைக்காக எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு பல இடங்களில் பணம் வசூல் பண்ணியிருக்கிறாரு. அந்த ப வசூல் பண்ணதை வந்து அவர் கைது செய்யப்பட்ட பிரதீப் அவர்கள் வெளியில் வந்து வெளியில் வந்த பிறகு அந்த சவுக்கு மீடியாவில் இருந்த இன்னொருவரோட சேர்ந்து இன்னொரு சேனலை உருவாக்கி அந்த சேனல் மூலமாகலாம் பேட்டி கொடுத்த கதையெல்லாம் இருக்குது. இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலையும் இப்போ பிரச்சனை என்னென்னா, ஏற்கனவே வாங்கின தொகையை தன்னுடைய கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு பிரித்து கொடுக்கல, அது ஒரு சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே வாங்கின தொகைக்கு வேலை செய்யலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் ஒரு பெரிய சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு சிக்கலுக்கு நடுப்புற தான் இப்போ பிரதீப் அவர்களுடைய கைது, அதனுடைய விடுதலை இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம பொறுத்தவரையிலையும் சவுக்கு சங்கரை எதற்கு எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்கு இல்லையா? அந்த வரையறையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் என்பவர்கிட்ட ஒரு செய்தி அல்லது அவர் ஏற்கனவே வேலை பார்த்த அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதன் மூலமாக கிடைக்கின்ற தகவல்களை வச்சு ஒரு ப்ரொமோஷன் கேஸில் உள்ளுக்கு போய், அதாவது ப்ரொமோஷன் கேஸில் அந்த செய்தியை பெரிதாக்கி தொடர்புடைய நபர்கள்ட்ட ப காசு பார்க்கறது தான் அவரோட வேலை. அதில் வந்து அதில் நியாயமும் இருக்கலாம். அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், திருடனும் உண்மையிலேயே திருடனுன்னு சொல்லலாம். என்ன சிக்கல்னா, திருடனுக்கு எதிர்தளத்தில் நின்று நீ எப்பொழுதும் வந்து அவனுக்கு எதிராக நிற்கிறியா அல்ல அவன்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு சரணடைகிறியா அப்படிங்கிறது தான் செய்தி. இப்போ இதில் வந்து சவுக்கு சங்கர் வந்து மிக அதிகப்படியாக, அதாவது நேர்மை நேர்மை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அரசியலில் நேர்மை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அந்த நேர்மைக்கு கொஞ்சம் கூட தகுதியற்ற நபர் என்று நம்ம கடந்த காலமாக சவுக்கு சங்கரை பார்த்துருக்குறோம். ஏன்னா ஒரு சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படுது. சின்னம் முடக்கப்படும் பொழுது அந்த சின்னத்திற்கு முடக்கப்பட்டது வந்து தவறுன்னு பேசுகிறதுக்கு இந்த வாய் வரல. அது வந்து சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சின்னத்தையே காப்பாற்ற முடியல அப்படின்னு பேசுனது தான் இந்த வாய். அப்போ என்னென்னா, ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும், யாதாச்சும் ஒருத்தர் வந்து மாட்டுவாங்க, யாதாச்சும் ஒரு காரண காரியம் வச்சு அந்த அரசியல்வாதியை நம்ம எதிர்ப்பது எதிர்ப்பதன் மூலமாக எப்போதுமே வந்து அந்த புகழ் வெளிச்சத்தில் லைம் லைட் என்று சொல்லக்கூடிய அந்த லைம் லைட்லேயே இருந்துடணும் அப்படிங்கிறது தான். இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய செய்தி என்னென்னா, சவுக்கு சங்கர் வந்து ஒரு செய்தியை ப்ரொமோட் பண்ணுறாரு, ஒரு செய்தி வந்து அவதூறு அவ அவதூறு இல்லை, அதில் ஒரு நியாயம் கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தவறை ப்ரொமோட் பண்ணுறாருன்னா நீங்கள் ரெண்டு பார்ட்டியையும் பார்க்கணும். இன்னொன்று வந்து சவுக்கு சங்கர் வந்து how long he take the content to action அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த இவர் வந்து எவ்வளோ காலம் தன்னிடம் இருந்த அந்த சரக்கை, அந்த தன்னிடம் கிடைச்ச அந்த எதிர்ப்பை அல்லது தன்னிடம் கிடைச்ச ஒரு தகவலை எடுத்துகிட்டு போய் சரியான தூரம் வரை அவர் பயணித்து நியாயத்தை பெறுகிறாரா அப்படிங்கிறது ரெண்டையும் உற்று பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இவருக்கு தகவல் கொடுத்தவருக்கு ஒரு தொகையை கொடுக்குறாரு, அந்த தொகைக்கு மே மேலாக இந்த கிடைச்ச தகவலுக்கான தொகையை எதிர்பார்க்குறாரு. இதுதான் இவருடைய வேலை. இப்போது நிறைய, அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சிக்கிறாருங்கிறதுக்காகலாம் நம்ம இதை பேசலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உனக்கு உன்கிட்ட கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, உன்னுடைய அணுகுமுறையிலேயே கொஞ்சம் கூட நேர்மை இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் நீ அடுத்தவர்களினுடைய நேர்மையையும் அடுத்தவர்களினுடைய தூய்மையையும் அடுத்தவர்களினுடைய அரசியல் அதிகாரத்தையும் அல்லது அடுத்தவர்களினுடைய அரசியல் போக்கையும் விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. தன்னுடைய அலுவலகத்தில் இருக்கின்ற, தன்னுடைய அலுவலகத்தில் சட்ட ஆலோசகராய் வேலை பார்த்த பிரதீப் அவர்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அது விடுதலைக்காக கூட நீ காசை வசூல் போட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, உங்கள் தரப்புல இருந்து அந்த அதில் பாதிக்கப்பட்டு உள்ளுக்கு போயிட்டு வந்து அவரே பேசுகிறாரு. அப்படிங்கிற பொழுது சவுக்கு சங்கரெல்லாம் ஒரு அரசியல் தளத்தில் ஒரு அரசியல்வாதிகளை விமர்சித்து பேசுவதற்கு தகுதி உள்ளவரா? இப்படிப்பட்ட தகுதி உள்ளவர் தான் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை எதிர்த்து வந்து போட்டி போட போகிறாரா? அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவரா? நான் விஜயை வந்து பலம் வாய்ந்தவர் பலம் வாய்ந்தவர் இல்லை அப்படிங்கிறதுல கேள்வி. இப்போ வந்து நேரடியாக அமெரிக்க மாப்பிள்ளை தானா, அதாவது நேரடியாக கதாநாயகன் தானா? இந்த அமெரிக்க மாப்பிள்ளை, இந்த சித்தப்பா வேடம் அப்படிலாம் கிடையாது. இவருக்கு அரசியலில் வந்தோடனே நேரடியாக கதாநாயகன் வேடம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு வந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலையும் அவர் எழுப்புகின்ற அவருடைய ஊடகத்தின் மூலமாக அல்லது பிற ஊடகத்தின் மூலமாக அவர் எழுப்புகின்ற ஒரு குற்றச்சாட்டின் மீது இருக்கின்ற இரண்டு பக்கங்களையும் நம்ம பார்க்கணும். இரண்டு பக்கங்களையும் பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கர் இந்த புரோக்கர் வேலையில் யார் யார்கிட்ட என்னென்ன லாபம் படுறாரு, லாபம் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறத உன்னிப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது என்பதை மட்டும் இந்த காணொலி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தன்னை ஒரு பெரிய அரசியல் ஞானியாக நெ நினச்சிக்கிறதுல தவறும் இல்லை. அவங்களுக்கு அவங்கவுங்களுடைய பார்வையின் வீச்சு, அவர்களுடைய அணுகுமுறை, அது அது அவங்களுடைய உரிமை. ஆனால் அதற்காக அடுத்தவர்களை அரசியல் ஞான சூன்யம், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னு வாய் கிடைச்சது அல்லது மீடியா கிடைச்சதுன்னு பேசிட்டு தெரிஞ்சால் இப்போ அசிங்கப்பட்டு தெரிகிற அதே மாதிரி தான் அசிங்கப்பட வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.